காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சரணமப்பா சாமியப்பா, சரணமப்பா சாமியப்பா, சரணமப்பா வந்தோமப்பா. விஜயநகர பாண்டியன் சாமிக்கு இருமங்கட்டு வருவார். உற்றோர் அனைவரும் அச்சு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா சாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏழையின் தோயா சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா ஏழையின் தோயா ஈஸ்வரனே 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 ஈஸ்வரியே ஈஸ்வரியே. கட்டு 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 நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம். கற்பூர ஜோதி அவளும் மலரும் அவளும் மலரும் அவளும் மலரும். சாமி அப்பா சரணமப்பா. விஜயநகர் பாண்டியசாமிக்கு எருமலி கட்டுவதால் உற்றோர் அனைவரும் அச்சு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா ஏழைந்தோயா சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா என் குருநாதா என் குருநாதா ஏழைந்தோயா சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா. பூமி சபஞ்சனே பூமி சபஞ்சனே பூலோகநாதனே எப்ப போற மலைக்கு எப்ப போற மலைக்கு யாரை காண சுவாமி கண்ட சுவாமி கண்ட இருமணி கட்டு இருமணி கட்டு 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 கட்டு. ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரே பகவானே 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 சாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏழை சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா கட்டு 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 இருமுடி கட்டு இருமுடி கட்டு பகவானே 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 பகவதியே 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 பகவான்.
காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.